ஒரு ஊரில் ஒரு விவசாயி ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் சில நாட்களுக்கு முன்னாடி சில தானியங்களை விதைச்சிருந்தார். ஆனால் ஒரு சில இடங்களில் மட்டும் அது முளைச்சிருந்தது, சில இடங்களில் முளைக்கலை. என்னடா இது, இவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஆனால் சில இடங்கள்ல எல்லாம் வரவே இல்லையே, என்னடா பண்ணுறது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடாரி எடுத்து திரும்பவும் நிலத்துல வந்து நம்ம விதைகளை விதைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தோண்டுறாரு. கஷ்டப்பட்டு தோண்டும் போது சவுண்டு வருது, திரும்ப திரும்ப சவுண்டு வருது. அப்போ இது என்ன சவுண்டு அப்படின்ட்டு நல்லா தோன்றாரு. தோண்டின உடனேயும் ஒரு பெரிய பானை ஒன்று தென்படுது. உடனே அதில் எட்டி பார்க்குறாரு. எட்டி பார்த்தா அதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை, வெறும் பானையாக தான் இருக்குது. இவ்வளோ தூரம் தோண்டி எடுத்து அதில் ஒன்றுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போது அவர் கை நழுவி கோடாரி அதுக்குள்ளே விழுந்துருது. உடனே போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூங்குறாரு. தூங்கி எழுந்திருக்கிறாரு. எழுந்திருச்சு அவர் அந்த பானையை பக்கமாக போய் பார்க்குறாரு. பார்த்தா அதில் 100 கோடாரி இருக்குது. என்னடா இது, நம்ம ஒன்று தானே போட்டோம், எப்படி இவ்வளோ வந்துச்சு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கவுத்தி கொட்டிட்டு திரும்ப பக்கத்தில் உள்ள மண்வெட்டி எடுத்து உள்ளே போடுறாரு. போட்டோன்னையும் அதுவும் நொடி பொழுதுல 100 ஆயிடுச்சு. 100 மண்வெட்டி ஆயிடுச்சு. அடடா, இது என்ன ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானையில் இருக்கிற பொருளெல்லாம் கொட்டிட்டு அதை எடுத்துட்டு வீட்டுக்குள்ளே ஓடுறாரு. வீட்டுக்குள்ளே ஓடி போய் அந்த பானையை கொண்டு போய் வச்சுட்டு ஒரு முட்டையை எடுத்து அந்த பானைக்குள்ளே அந்த விவசாயி வைக்கிறார். உடனே அந்த பானையில் 100 முட்டையாக ஆயிடுது. விவசாயிக்கா ஆனந்தமும் ஆச்சரியமும் தாங்க முடியல. திரும்ப ஒரு ஆப்பிளை போடுறாரு, அதுவும் 100 ஆப்பிளாக வந்துடுது. அதுக்கப்புறம் ஒரு பிரெட்டு துண்டுகளை போடுறாரு, அதுவும் 100 பிரெட்டுகள் ஆயிடுது. இப்போ இதெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு அதெல்லாத்தையும் எடுத்துட்டு சந்தைக்கு போய் விற்க போகிறாரு. அரச சபைக்கு பக்கத்தில் ஒரு சந்தையில் கொண்டு போய் விற்கிறாரு. ஒரு நாள் காய்கறி, ஒரு நாள் பழ வகை, இப்படின்னு ஒவ்வொரு பொருட்களாக அவர் நிறைய பொருட்களை கொண்டு போய் விற்கிறார்.
அங்கிருந்த ஒரு சிப்பாய் ஒருத்தர் இவரை பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன விஷயம், இவர் டெய்லி எப்படி இப்படி விளைவிக்கிறாரு அப்படின்னு வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து பார்க்குறாரு. அப்போது இந்த விவசாயி ஒரே ஒரு கோழி குஞ்சை பானைக்குள்ளே போடுறாப்புல. போட்டால் அது நிறைய குஞ்சாக வெளியே வருது. உயிரோடு இருக்கிற பொருளை போட்டாலும் அது உயிரோட நிறையா குஞ்சு வெளியே வந்தோடனே ஆச்சரியத்தோட, ஐயோ இது என்ன இது இவ்வளோ குஞ்சுகள் வெளியே வருதே அப்படின்னு ஆச்சரியத்தோடு பார்க்குறத காவலாளி ஒருத்தர் பார்த்துட்ருக்கான். பார்த்துட்டு போய் அரசர்கிட்ட, அரசே அரசே, இந்த மாதிரி ஒரு பானைக்குள்ளே அதிசய பானை இருக்குது, இந்த விவசாயி வச்சு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு விஷயத்த சொன்னேன். உடனே அந்த பானையும் அவரையும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு அரசர் கட்டளையிடுறாரு. உடனே கூட்டிகிட்டு வந்து அந்த பானையை கீழே வச்சதும் அரசர் எழுந்திரிச்சு வந்து அதை எட்டி பார்க்குறாரு. என்ன இருக்குது அப்படின்னு நல்லா உள்ளே எட்டி பார்க்கும்போது அரசர் உள்ளே விழுந்துடுறாரு. ஒன்றுமே இல்லையே அப்படின்னு உள்ளே நல்லா எட்டி பார்க்கும்போது விழுந்துடுறாரு. விழுந்தோடனே என்ன ஆகுது, அரசரும் 100 ஆயிடுறாரு. ஒவ்வொருத்தராக வெளியே வர்றாங்க, ஒவ்வொரு அரசராக வெளியே வர்றாரு. விவசாயி ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. இந்த அத்தனை பேரும் வெளியே வந்து நான் தான் அரசன், நான் தான் அரசன் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு சிம்மாசனத்தை போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்த விவசாயி, இது என்னடா இது, இதனால் பெரிய வம்பு வந்து சேருமாட்டிருக்குதே, இந்த பானை இனிமேல் வச்சுருந்தா நமக்கு வந்து நிறைய சிக்கல்கள் தான் உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு இது நமக்கு வேண்டவே வேண்டாம், நம்ம உழைப்பால் தான் உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு மலை மேலேருந்து அந்த பானையை கீழே போட்டு உடச்சிட்றாப்ப. உடனே பழைய மாதிரியே நம்ம உழைச்சி தான் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நம் தோட்டத்தில் போய் விவசாயம் பண்ணி காய்கறிகளை உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறாரு. ஏதோ ஒன்றும் இலவசமாக கிடைக்கிதுன்னா அது வம்பு வழக்கில் தான் சேரும். உழைப்பு தான் உயர்வு.